அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. இன்று தேய்பிறை பஞ்சமி உண்டு. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் அவங்களுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் நீங்குங்கிறத குறித்து தொடர்ந்து 3 நாட்களாக வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதில் எந்த பரிகாரம் உங்களுக்கு செய்வதற்கு வசதியாக இருக்கோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து மாதத்தின் கடைசி நாள், அதாவது பிப்ரவரி மாதத்தில் 29ஆம் தேதி. எப்பவுமே நமக்கு பிப்ரவரி மாதம் 28 நாட்கள் தான் வரும். 4 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த 29ஆம் தேதி அப்படின்னு ஒன்று வரும். அதாவது லீப் இயர் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். இதில் என்ன பெரிய அதிசயம், 4 வருஷத்துக்கு ஒரு முறை லீப் இயர் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் சிறப்பு கிடையாது அந்த லீப் இயரை பற்றியெல்லாம். இன்னைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி எதற்காக வழிபாடு செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள், கவலைகள், கஷ்டங்கள், இன்னும் என்னென்னவோ பிரச்சனைகள், அதாவது சிலதெல்லாம் சொல்ல முடியும், சிலதெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி தான் வாராகி அம்மனிடம் இன்று வந்து நம்ம வேண்டிக்குவோம். அதுதான் இந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய சிறப்பு. இப்படி மாதத்தின் கடைசி நாளும் இந்த தேய்பிறை திதியும் சேர்ந்து வந்திருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து இங்கே நமக்கு அல்டிமேட், அதாவது அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்போவுமே மாதத்தின் இறுதி நாள் அப்படின்னு வரும்போது இந்த மாதத்தில் நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அந்த ஒரு மாதம் முழுவதும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதம் முழுவதுமே ரொம்ப எண்ணிலடங்கா கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் சந்தோஷமானதாகவே இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்றோடு அந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு மெத்தடு வந்து சொல்லி கொடுத்துருவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இன்று நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமியும் மாதத்தின் கடைசி நாளும் ஒரே நாளில் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது அற்புதமான ஒரு சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உகந்த நாள். மேலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜையும் இன்றைக்கு தான் வந்து செய்வாங்க. எல்லாருக்குமே வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்காது இல்லையா? அதனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெவ்வேறு தெய்வங்களை வந்து வழிபாடு செய்வாங்க. எல்லாருக்கும் பலனளிக்கும் வகையில் ஒரே வீடியோலேயே நான் உங்களுக்கு 2 மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இதில் ஒன்று செய்வதன் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து முடிவுக்கு வந்துடும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வற்றாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணம் இருந்துச்சு அப்படின்னாவே பாதி பிரச்சனையை வந்து முடிவாயிரும் இல்லையா? எல்லா பிரச்சனைக்கும் பணம்ங்கிறது தீர்வு இல்லை தான், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% பிரச்சனைக்கு இந்த பணம் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே சமாளிக்க முடியிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நமக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களையும் செய்வதற்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. முதல் முறை என்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து ஒரு நம்பரை எழுதக்கூடிய முறை. எப்போவுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது போல் ஒரு சிறப்பான விசேஷ நாட்கள், திதி நாட்கள்னு வரும்போது பூஜை வழிபாடுகள் பற்றியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் நான் சொல்லிடுவேன் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நான் சொல்ல போகிற ரெண்டு மெத்தடுமே எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லாத முறை தான். அதனால் யாருக்கு பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த முறையை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா, நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்ட்டுல எந்த கேள்வியுமே நீங்கள் கேட்கவே வேண்டாம். எந்த ரூல்ஸும் இல்லை, ரெகுலேஷன்ஸும் இல்லை. நீங்கள் வந்துட்டு செஞ்சீங்கன்னா மட்டுமே போதும். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். இதை வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் எழுதணும். இடது கையில் உள்ளங்கையில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நமக்கு தேவைப்படுற பேனா மையின் நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் வந்து தேவைப்படுது. பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற நம்பர் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வந்து எழுதுங்க. இது எழுதுவதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நீங்கள் எழுத வேண்டிய இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அது பர்ஃப்யூமாக இருக்கலாம், ஜவ்வாது பொடியாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், பட்டை பொடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த நம்பரை வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5447959. இது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரிய ஒரு எண் அப்படின்னே சொல்லலாம். இந்த எண்ணை இன்று வியாழக்கிழமை நம்ம எழுதுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வியாழக்கிழமைங்கிறதே குபேரருக்குரிய நாள் தானே. இந்த நாளில் இந்த நம்பரை நம்ம கையில் எழுதுவதன் மூலமாகவும் அடிக்கடி இதை பார்க்கறதன் மூலமாகவும் சொல்வதன் மூலமாகவும் நமக்கு வந்து பணவரவு ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருக்கும். மேலும் குபேரருக்கு உரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தி நம்ம இதை எழுதியிருக்கோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்படி கையில் எழுதுறத இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போவே வந்து நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, அப்போவே வந்துட்டு எழுதிக்கலாம். இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பு தான் வந்து செய்யணும். அது நீங்கள் எந்த நேரம் தூங்குனீங்கனாலும் சரி, 10 மணிக்கு 12 மணிக்கு நீங்கள் எப்போ தூங்குனீங்கனாலும் சரி, தூங்குவதற்கு முன்பு தான் இதை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரூல்டு சீட்டா இல்லை அன்ரூல்டு சீட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அந்த பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. வேறு எந்த கிறுக்கல்களும் புள்ளியும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை வந்து நம்ம இந்த பேப்பரில் வந்து எழுத போகிறோம். அதனால் வேறு எந்த ஒரு கிறுக்கல்களும் அதில் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் வந்து இதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு உங்கள் மைண்டை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைலை ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு பார்க்காதீங்க. அமைதியாக உட்காந்துட்டு இப்போ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டிருந்தீங்க, ஏதாவது கடன் தொல்லை இருந்துச்சு, இல்லை மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்துச்சு, சொல்ல முடியாத ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலுமே அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் இதில் எழுதுங்க. நீங்கள் பேராகிராஃபாக எழுதினாலும் சரி, இல்லை பாயிண்ட் பை பாயிண்டாக எழுதுனீங்கனாலும் சரி, எல்லாத்தையுமே உங்கள் டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும் இல்லையா, அப்போ எல்லாத்தையும் வந்துட்டு அதில் எழுதுவீங்களா, அது மாதிரி இந்த ஒரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் கஷ்டங்கள் இருந்துச்சுனாலும் எழுதுங்க. மேலும் வந்து இந்த மாதம் முழுவதுமே நாங்கள் ஹாப்பியாக தான் இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இனிமேலும் நடந்துடக்கூடாது, எந்த துன்பங்களும் வந்துடக்கூடாதுன்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எழுதுங்க, சரிங்களா? மொத்தத்தில் எல்லாருமே வந்துட்டு எழுதுங்க. ப்ளூ கலர் இங்கே வந்து பயன்படுத்தி நீங்கள் எழுதிக்கலாம். மனசில் உள்ளதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து எழுதிக்கோங்க. அதனால தான் உங்களை வந்துட்டு அமைதியாக உட்கார சொன்னது. அதன் பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த பெருங்காயம் இருக்கும் இல்லையா, பெருங்காயம்னா அசஃபட்டிடா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இது வந்து கட்டி பெருங்காயமாகவும் இருக்கும், சில பேர்த்து வீட்டில் தூள் பெருங்காயமாகவும் இருக்கும். இது ரெண்டில் எது இருந்தாலும் சரி, கட்டி பெருங்காயம்னா ஒரு சிறு கற்கண்ட அளவு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. தூள் பெருங்காயம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த பேப்பரில் வந்துட்டு அந்த பெருங்காயத்தையும் கொட்டி வச்சிடுங்க. அதன் பிறகு இதை நல்லா மடித்து, அதாவது அந்த பெருங்காயத்தூள் வந்து கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையை மூடிட்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் எழுதுனீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ற மாதிரி, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கிற மாதிரி அப்படி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இப்போ கடன் பிரச்சனைனா அந்த கடன் தீர்வதற்கு தேவையான பணமெல்லாம் கிடைக்கிற மாதிரியும், கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக வாழ்கிற மாதிரியும் நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கணும். மேலும் வேறு ஏதாவது கஷ்டம் இருந்திருக்கும் இல்லையா, நீங்கள் என்னென்னவெல்லாம் எழுதியிருந்தீங்களோ அதெல்லாம் தீர்ந்துட்டு உங்கள் மனசு எவ்வளோ சந்தோஷப்படும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான மனநிலையை நீங்கள் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்துக்கணும். அது கம்ப்ளீட்டாக தீர்ந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கணும். அதன் பிறகு நீங்கள் ஒரு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சூடம் காட்டுறதுக்குன்னு பயன்படுத்துவோம் பாருங்க, அந்த கற்பூரத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ உங்கள் வீட்டில் தேங்காய் ஓடு இருந்துச்சு அப்படின்னா அந்த தேங்காய் ஓட்டில் இந்த பேப்பரை வந்து வச்சிருங்க. அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு நல்லா வந்து எரிச்சிருங்க. இந்த கற்பூரம் எரிய எரிய அந்த பேப்பரில் இருக்கிற அந்த பெருங்காயம் தூளும் பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய கஷ்டங்கள்னு சொல்லி நீங்கள் என்னென்னவெல்லாம் எழுதுனீங்களோ அது எல்லாமே வந்துட்டு எரிய ஆரம்பிக்கும். இந்த பெருங்காயம் எப்படி கரையுதோ, இந்த கற்பூரம் எப்படி இந்த இதையெல்லாம் எரிக்குதோ, அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் யாவுமே வந்து கரைஞ்சு போகும். நீங்கள் எதெல்லாம் கவலைன்னு நினச்சிங்களோ அந்த கவலைகள் எல்லாம் எரிஞ்சு தூள் தூளாக சாம்பலாக வந்து போயிடும். விடியற் காலையில், அதாவது பிறக்கின்ற முதல் தேதி, அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் பிறக்குது.
அன்றிலிருந்தே உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இது அமைய போகுது. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களும் வந்து நீங்கும். மேலும் இந்த மாதமும் நாங்கள் நல்லா தான் இருந்தோம்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து அடுத்த மாதமும் வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இதே போல் சந்தோஷமாக வந்துட்டு வாழ்வீங்க. இந்த ரெண்டு மெத்தடுக்குமே எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால நீங்கள் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. தாராளமாக வந்துட்டு ரெண்டு மெத்தடையுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது தனித்தனியாக தான் நான் ரெண்டு வீடியோவில் சொல்லலான் இருந்தேன். ஆனால் எனக்கு டைம் இல்லைங்க. அதனால் ஒரே வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். செஞ்சு பலனடைங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.